ஒரு கர்ப்பவதி தன்னுடைய கர்ப்பத்தில் குழந்தையை தாங்கிக் கொண்டிருக்கின்றாள். 9 மாசம் 10 மாசம். ஒவ்வொரு மாசம் தாண்டப்பவும் ஒவ்வொரு மாதிரி உணர்வுகள், உடல் ரீதியாக மனோ ரீதியாக நிறைய கஷ்டம். தூங்க மாட்டா, வாந்தி எடுப்பா, தலை சுத்தம், ஏதேதோ ப்ராப்ளம். டாக்டர் கிட்ட போவாங்க, நீ அதை பண்ணு இதை பண்ணாத, அதை சாப்பிடு, 28 மெடிசன் எழுதி கொடுப்பான். கஷ்டமோ கஷ்டம். அந்த 9-10 மாசம் கஷ்டப்பட்டுட்டான்னா குழந்தை பிறந்துருதா, கொண்டு போய் அட்மிட் பண்ணா உயிரே போயிடுது. அப்பா அடுத்த ஜென்மம் வேணவே வேணாம், இந்த குழந்தையே வேணாம் போறோம். அந்த அளவுக்கு பிரசவ வலி தாங்குறா, உயிரே போயிடு மாதிரி இருக்கு. ஐயோ என்னடா இது, அருமையான குழந்தை பிறக்குது, வலியெல்லாம் போயிடுது. அந்த மாதிரி நீங்க இதை பொறுமையா பொறுத்துக்கணும். எப்படி அந்த பிரசவ வலி அந்த அம்மா 1 மணி நேரமோ 4 மணி நேரமோ கஷ்டப்பட்டு அனுபவிக்கிறா, அந்த மாதிரி இந்த ஓசிடி ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரணும்னா நீங்க கஷ்டத்தை அனுபவிக்கணும் பொறுமையா. அதை வேலை பண்ற வரைக்கும் நீங்க பொறுமையா இதை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக விடிவெள்ளி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். வேற வழியே இல்லை. எங்க போனாலும் பணத்தை செலவு பண்ணி ஏமாந்துட்டு வரணுமே தவிர, அவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்லல நான். எல்லாமே டெம்பரவரியா தான் ரிலீஃபை கொடுக்குமே தவிர பர்மனன்ட் ரிலீஃப் இதுக்கு இல்லை. நான் சொன்ன மாதிரி பண்ணாதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. டிப்ரெஷனுக்கு acupuncture, acupressure, magnetic therapy, massage, oil massage, reiki, pranic healing, homeopathy, Ayurveda, நிறைய நிறைய சிஸ்டம்ஸ்ல போனீங்கன்னா டெம்பரவரியா ரிலீஃப் கிடைக்கும். ஒரு 10-15 நாள் நல்லா இருப்பீங்க. அப்புறமா பழைய குருடி கதவை திருடி திருப்பியும் அது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஒரே வழி உங்களை நீங்களே சீர்படுத்திக் கொள்வதை தவிர வேற எந்த விதமான வழியும் இல்லை. ஆனா அதுக்கு கைடன்ஸ் தேவை. நான் உங்களுக்கு கைடன்ஸா இருக்கேன், நான் கைடா இருக்கேன். நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பாக நீங்க வெளியே வரலாம். மனதை மாத்திரம் விட்டுடாதீங்க. உங்களுக்கு மனசு கெட்டியா இருக்கிறதுனால தான் யூடியூப்ல வீடியோ பார்த்து என்ன கண்டுபிடிச்சிங்க. அதனால உங்களுக்கு திறமை இருக்கு, உங்களுக்கு அந்த என்ன சொல்றது இந்த கெப்பாசிட்டி இருக்கு. உங்களுக்கு மனசு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க வெற்றியை அடையலாம். சரி, நான் வெறும் புதிர் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், அது எப்படி பண்றதுன்னு சொல்லலை.